பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
அவர்களுடைய ஒரு வாரமாக வேலைக்கு போகலை, சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க, சில பேர்த்துக்கு இன்னும் தொடர்ச்சியாக பாதிப்புகள் பேரிடர் நடந்து முடிந்த பிறகு இருக்கும். இதையெல்லாம் கணக்கீடாக வைத்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். 10,000 ரூபாய் என்பது குறைந்தபட்சமாக கொடுக்கணும். அதற்கு பலதரப்பு கருத்துக்கள் வருது. உதாரணத்துக்கு முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாங்க, உங்கள் அப்பா வீட்டு பணத்தையா கேட்டோம், நாங்கள் வந்து டெல்லியிலேருந்து தானே கேட்குறோம், எங்களுக்கு கொடுங்க. ஸோ டெல்லியிலிருந்து தான் 75% பணத்தை கொடுத்துருக்குறாங்க. SDRF ஃபண்டினுடைய 75% மத்திய அரசினுடைய பங்கீடு அதில் இருக்குது, தொகை இருக்குது, கணக்கு இருக்குது. ஆனால் இதையெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிஞ்சிக்காம ஒரு அரசியல் விமர்சனமாக தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இரண்டாவது, மத்திய அரசினுடைய குழு வந்தாங்க, 4 அதிகாரிகள் வந்தாங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 4 அதிகாரிகள் கூட்டிட்டு போனாங்க. இந்த அதிகாரிகள் பார்வையிட்டாங்க. அதிகாரிகள் எப்பொழுதுமே ஒரு அதிகாரிகளை விட்டு கொடுப்பது கிடையாது. இந்த அதிகாரிகள் வந்து என்ன சொன்னாங்க, மத்திய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு. அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து மக்களுடைய எண்ணத்தை தான் பிரதிபலிக்க முடியுமோ தவிர மத்திய அரசினுடைய எண்ணத்தை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது. இந்த பேரிடர் விஷயத்தை ஹேண்டில் பண்ணதில் திமுக வந்து மொத்தமாக செயலிழந்து நிற்கிறது. சாமானிய மனிதன் எல்லோருக்கும் தெரியும், மொத்தமாக மோசமாக இந்த பேரிடர் காலத்தை கையாண்டிருக்கின்றார்கள். அதற்கு அதிகாரிகள் 4 பேர்த்த கூட்டிகிட்டு வந்து கூட திமுக எம்பியை வச்சுக்கிட்டு தண்ணியே வராத இடத்துக்கு போய் காட்டிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் போட்டு காட்டிட்டு பேட்ச்மேட் இங்கே இருக்கிற பேட்ச்மேட் வந்து மத்திய அரசு டெபுடேஷனில் இருக்கிற பேட்ச்மேட்டு கிட்ட பேசி, இங்கே இருக்கிற IAS அதிகாரி மத்திய அரசு இருக்கக்கூடிய IAS அதிகாரிகிட்ட பேசி பேட்ச்மேட்டு பேட்ச்மேட்டு பேச வச்சு பேசுறதெல்லாம் இதை முதலமைச்சர் நம்புறாருன்னா இதை விட காமெடி எதுவுமே இந்தியாவில் இருக்க முடியாது. எங்கே பேரிடர் நடந்தாலும் கூட ஒரு மாண்பு, மத்திய அரசினுடைய அதிகாரிகள் மாநில அரசை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. அது ஒரு மாண்பு, அது ஒரு டிப்ளமசி. அவங்கெல்லாம் அரசு துறையில் பணிபுரியறவங்க யாருமே வந்து முதலமைச்சர் மோசமாக பண்ணாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒரு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நல்லா இருக்கீங்கன்னு கேட்டால் நம்ம நல்லா இருக்கோமா இல்லையோ நல்லா இருக்கோம்னு சொல்லுவோம். இது எல்லா வீட்டிலும் தமிழருடைய பண்பு. அதை மத்திய அரசுலேருந்து வந்த 4 அதிகாரிகள் இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு வேலை செஞ்சிருக்காங்கிறது ஒரு சர்டிஃபிகேட் பத்திரமாக கையில் எடுத்துக்கொண்டு அதை வைத்து ஒரு அறிக்கையும் இன்னைக்கு எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும், அவருடைய அரசு இதை கையாண்ட விதம் என்பது தவறு, மோசம். அதற்கு குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் கொடுக்கணும். மாநில அரசு மத்திய அரசு 75% கொடுக்குறாங்க, மிச்சதை மாநில அரசு தன்னுடைய கையிலிருந்து போடணும். மற்றபடி பணம் கேட்டிருக்கோம், ஆமாம் பணம் வரும், அதுக்கு ஒரு திட்டம் இருக்கு. அது 1947 பின்பற்றிட்டு வர்றோம். பணம் கேட்ட பிறகு குழு வந்து பார்க்கும், சேதங்களை பார்வையிடும், இங்கிருந்து சேதங்கள் பட்டியல் அனுப்பணும். மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் ஒரு ஒரு சேதத்திற்கு கொடுப்பாங்க. உயிர் இழந்திருக்குமா இவ்வளவு பணம், உடைமை இழந்திருக்குமா இவ்வளவு பணம், பொருள் சேதம் ஏற்பட்டிருக்கா இவ்வளவு பணம். ஸோ மத்திய அரசினுடைய டிசாஸ்டர் ஃபண்ட் என்பது எத்தனை சேதங்கள் நடந்திருக்கோ அதற்கான கணக்கீடு செய்யப்பட்டு அந்த பணம் வரும். அது ஒரு முறை டெல்டாவில் பார்த்துருக்கோம், இத்தனை காலமாக தமிழ்நாடு பார்த்துருக்கு, சுனாமியில் பார்த்துருக்கோம். அதை வந்து விரைந்து கொடுங்கள், விரைந்து கொடுக்கத்தான் போகிறாங்க. அதற்கு முன் வேகமாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எஸ்டிஆர்எஃப்க்கு 900 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. வேகமாக வரணும், டே 1 கொடுக்கணும், இமீடியட் ரிலீஃப் கொடுக்கணும். மிச்ச பணம் எல்லாம் மத்திய அரசு கொடுக்கத்தான் போகுது. பாரதிய ஜனதா கட்சி அதை போராடி இங்கே பெற்றுக்கொண்டு வந்து தரத்தான் போகின்றோம். இது எதுவுமே தெரியாம முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருப்பது, அந்த அறிக்கையிலே அரசினுடைய செயலின்மையை மறைத்து வேலை செய்திருப்பதாக காட்டியிருப்பது நகைப்புக்குரியது. தமிழக மக்கள் அனைவருக்குமே இதை பற்றி தெரியும்.
சார், நீங்க
அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கும், கேளுங்கண்ணா.
சொன்னது வந்து அதிகாரிகள் சொல்லியிருந்தீங்க. ஆனா அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களே முதலமைச்சரிடம் நல்லா சிறப்பா கையாண்டதா அந்த பேட்டியில அவர் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. அவரே பாராட்டினார், மத்திய அமைச்சரை பாராட்டினார்ன்ட்டு. அதை எப்படி பார்க்க?
அண்ணே, ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேங்க அண்ணே, ஒரு முதலமைச்சர் வந்து அதிகாரிகள் கொடுக்குற சர்டிஃபிகேட்டோ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய உறவினர்கள் வந்து நம்மளை பார்ப்பாங்க. அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதுமே அந்த மாண்பு இருக்குது. நாளைக்கு பிரதமர் வந்தாலும் கூட முதல்வரை சந்தித்தா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க, நாங்கள் கூட இருக்கோம்னு தான் சொல்லுவார். அதற்காக அந்த சர்டிஃபிகேட்டோ நாங்கள் சூப்பராக வேலை செஞ்சுட்டோம், 100க்கு 100 சூப்பர், அப்போ நாங்கள் இது மாதிரி வேலையை செய்ய மாட்டோம், அடுத்து சென்னை புயல் வந்தால் நீங்கள் கஷ்டப்படத்தான் போகிறீங்க. பார்த்தீங்கல்ல, ராஜ்நாத் சிங்ஜி அவர் வருவது ஒரு உறவினர் போல இங்கே வந்து கஷ்டமான நேரத்தில் ஆறுதல் சொல்வதற்காக வருவது. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டியை பார்க்குறேன் தமிழ்நாட்டில். இந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டியில் ஒரு 4 அதிகாரிகள் கொடுத்த சர்டிஃபிகேட்டை தூக்கிட்டு நாங்கள் சூப்பராக பண்ணியிருக்கோம் பாருங்க. கஷ்டகாலத்திலே மத்திய அரசினுடைய பிரதிநிதி ஒரு டெமோக்ராட்டிக் ஃபெடரல் செட்டப்பில் ராஜ்நாத் சிங்ஜி அவங்க கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்கண்ணா, பண்ண மாட்டாங்க. இதில் வந்து பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் பண்ணாத ஆட்சியில் இருக்கிறவங்க. பிரதமரை பொறுத்தவரை பேரிடர் வந்துச்சுன்னா நம்முடைய மந்திரிகள் வரும் பொழுது கஷ்டத்தில் ஹெல்ப் பண்ணுறதுக்காகத்தான் வராங்க. அவங்க நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க நீங்கள் இதை பண்ணல அதை பண்ணல. அதுக்கான வேலை அவர்கள் வேலை கிடையாது. குறை சொல்வது ராஜ்நாத் சிங்ஜி வேலை கிடையாது. அவர்கள் வந்தாங்கன்னா கஷ்டத்தில் வந்திருக்கோம், எல்லா உதவியும் செய்ய வந்திருக்கோம், என்ன வேணும் எங்கிட்ட சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க. ஆனால் இன்னைக்கு திமுக அரசு எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னா, அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு ப்ரொபகேண்டா பண்ணுறாங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு திமுக அரசுக்கு ஒரு சர்டிபிகேட் தேவைப்படுது பாருங்க. காட்சிகள் பொய் சொல்லாது, ஊடகங்கள் பொய் சொல்லாது, விஷுவல்ஸ் பொய் சொல்லாது, மக்களுடைய பேட்டி பொய் சொல்லாது. 5 நாளாக தண்ணியில் இருந்தவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம், நாங்களும் களத்தில் இருந்தோம். இன்னைக்கு சில அமைச்சர்கள் சொல்றாங்க, தங்கம் தென்னரசன் உட்பட சில அமைச்சர்கள் சொல்றாங்க, பாரதிய ஜனதா கட்சி எங்க போச்சு? இந்த பேரிடரில் வீடு வீட்டுக்கு போட்டில் நடந்து கழுத்தளவு தண்ணியிலே ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் போயிருக்கான். ஆனால் 1949 ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலே பழமையான கட்சி. ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட பழமையான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
அந்த கட்சி 1949 ஆரம்பித்த கட்சி. தொண்டர்கள் எங்கே போயிருந்தாங்க? வீட்டில் ஒளிஞ்சிருந்தாங்க. தலைவர்கள் எங்கே போயிருந்தாங்க? ஒரு சிவப்பு கலர் ஜீப்பில் அப்படியே அந்த மன்னர்லாம் வந்து நகர்வலம் போவாங்க இல்லைங்களா, தேர் போகும், அந்த மாதிரி தேரில் போனாங்க. கீழே இறங்குனாங்களா? வீட்டுக்கு போனாங்களா? உட்கார்ந்தாங்களா? உதவி செஞ்சாங்களா? அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வந்து திமுக குற்றம் சுமத்துதுன்னா பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது என்று அர்த்தம்.
மத்திய
மக்களுக்கு தேவை.